ஈரான் மீது அமெரிக்கா நேற்றைய தினம் மேற்கொண்ட தாக்குதலை தொடர்ந்து ஈரானின் பதில் தாக்குதல் தொடர்பான அச்சம் உண்ணப்போதுமே இல்லாத வகையில் அதிகரிக்க ஆரம்பித்துள்ளது ஈரானின் பதில் தாக்குதல் நிச்சயம் என்றாகிவிட்டுள்ள நிலையில் அந்த பதில் தாக்குதல் எங்கே இடம்பெறும் எப்பொழுது இடம்பெறும் இந்த வடிவத்தில் இடம்பெறும் என்பதுதான் உலக விவாதிக்கப்படுகின்ற முக்கிய தலைப்பாகியுள்ளது மிக முக்கியமாக ஈரானின் பதிலடி அமெரிக்க இலக்குகளை குறிவைத்ததாக இருக்குமா என்பதுதான் பல நோக்கர்களினாலும் எழுப்பப்பட்டு வருகின்ற கேள்வியாக இருந்து வருகின்றது ஈரான் மீது நேற்றைய தினம் அமெரிக்காவின் தாக்குதல் இடம்பெற்ற சில மணி நேரங்களிலேயே பதில் தாக்குதல் நடைபெற்றே தீரும் என்கின்ற விடயத்தை உறுதியாக தெரிவித்துவிட்டிருந்தது ஈரான் எங்கள் பதிலடியை எதிர்கொள்ள தயாராக இருங்கள் என்று ஈரானின் இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் தெரிவித்திருந்தது இஸ்ரேலும் அமெரிக்காவும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத அளவுக்கும் யாருமே எதிர்பார்த்திராத அளவுக்கும் தமது பதிலடி இருக்கும் என்றும் ஐஆர்ஜி அறைகூவல் விடுத்திருந்தது ஈரானின் தி இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் காப்ஸ் வெளியிட்டிருந்த அந்த அறிக்கையில் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அவரது ஆட்சி பற்றி குறிப்பிடுகின்ற போது வெள்ளை மாளிகையை ஆக்கிரமித்துவிட்டுள்ள கிரிமினல் கூட்டம் என்று நேரடியாகவே அவர்களை சாடியிருந்தது ஈரான் இராணுவத்தின் ஹட்டாம் அல் அன்பியா யூனிட் என்கின்ற சிறப்பு படை அதிகாரி கூறுகின்ற போது செத்துக்கொண்டிருக்கின்ற சியோனிய தேசத்தை காப்பாற்றுவதற்காக அமெரிக்கா மேற்கொண்ட இராணுவ நடவடிக்கைக்கு தமது சிறப்பு படையணி கடுமையான பதில் தாக்குதலை மேற்கொண்டேயாகும் என்று எச்சரித்திருந்தார் போன்று பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரனுடன் தொலைபேசியில் உரையாடிய ஈரானிய ஜனாதிபதி மசோங் பெச்கியான் அமெரிக்காவின் அந்த நடவடிக்கைக்கு நிச்சயம் ஈரானின் பதிலடி இருந்தியாகும் என்று தெரிவித்திருந்தார் இப்படி ஈரானின் பல்வேறு தரப்புகள் தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகின்ற கருத்துக்கள் எச்சரிக்கைகள் அறைகூவல்கள் எல்லாமே ஈரான் ஒரு பதில் தாக்குதலை அதுவும் கடினமான ஒரு பதில் தாக்குதலை மேற்கொண்டேயாக்கும் என்கின்ற ஒரு எச்சரிக்கையை வெளிப்படுத்துவதாகவே இருக்கின்றது ஆனால் ஈரானின் அந்த பதில் தாக்குதல் அமெரிக்காவை நோக்கியதாக இருக்குமா அல்லது இஸ்ரேலை குறிவைத்ததாக இருக்குமா என்பதுதான் மிக முக்கிய கேள்வியாக இருந்து வருகின்றது இஸ்ரேல் மீது ஈரான் நிச்சயம் கடுமையான தாக்குதலை மேற்கொள்ளும் என்பதில் சந்தேகம் இல்லை அமெரிக்காவின் வீச்சுக்கள் இடம்பெற்ற சில மணி நேரங்களிலேயே இஸ்ரேல் மீது சக்தி வாய்ந்த ஹைபர்ஷேகான் மிசைல்ஸ் உட்பட முப்பது ஏவுகணைகளை வீசி தனது பதில் தாக்குதலை நடத்தியிருந்தது ஆனால் அமெரிக்கா மீது ஈரான் தனது தாக்குதல்களை நடத்துமா என்பதுதான் கேள்வியாக இருக்கின்றது மத்திய கிழக்கு நாடுகளின் குணாதிசயம் என்னவென்றால் ஒன்று அரைகூவல் விடுப்பார்கள் அடுத்தது பழிக்கு பழி வாங்குவார்கள் இஸ்ரேல் ஆனாலும் சரி அரேபிய நாடுகள் ஆனாலும் சரி எந்தவித எதிர் விளைவுகள் பற்றியும் யோசிக்காமல் பழிக்கு பழி வாங்குவது என்கின்ற ஒன்றையை முன்னிலைப்படுத்தித்தான் தமது வியூகங்களை வகுப்பார்கள் இந்த தேசங்களின் பலமும் அதுதான் பலவீனமும் அதுதான் அவர்களின் இப்படிப்பட்ட குணாதிசயங்களினால் தான் அவர்களது தேசங்கள் கட்டியெழுப்பவும் பட்டன அதேவேளை அவர்கள் அழிந்து போகவும் காரணமாக இருந்தன ஈரான் நிச்சயமாக ஒரு பதில் தாக்குதலை மேற்கொண்டேயாக வேண்டும் ஒரு பதில் தாக்குதலை நடாத்தாமல் ஈரானின் ஆட்சி அதிகாரத்தினால் இருக்கவே முடியாது அப்படி எதுவும் செய்யாமல் ஈரான் கடந்து சென்றுவிட்டால் ஈரான் மக்களால் அதனை ஒருபோதும் முடியாது. ஒரு பதில் தாக்குதலை மேற்கொள்ளாது விட்டால் ஈரானின் இராணுவத்தையே அதனது ஆட்சி அதிகாரத்தினால் கட்டுப்படுத்த முடியாமல் போய்விடும் எனவே ஈரான் கடுமையான ஒரு பதில் தாக்குதலை மேற்கொண்டேயாகும் ஆனால் அந்த தாக்குதலை கூடியவரை ஈரான் அமெரிக்காவின் மீது மேற்கொள்ளாது இஸ்ரேல் மீதே மேற்கொள்வதற்கு சாத்தியம் இருக்கின்றது என்றுதான் பலரும் கூறுகின்றார்கள் இன்றைய தினம் ஈரானிய ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கமேனி கூறியிருந்த கருத்தை அதற்கு உதாரணமாக காண்பிக்கின்றார்கள் அமெரிக்காவின் குண்டுவீச்சை தொடர்ந்து அது பற்றி முதன்முறையாக அறிக்கை வெளியிட்ட அயத்துள்ளா அலி கமேனி அமெரிக்கா பற்றி எதுவுமே கூறவில்லை அமெரிக்கா என்கின்ற வார்த்தையை ஒரு தடவை கூட உச்சரிக்கவில்லை சியோனிச எதிரி இஸ்ரேலை குறிப்பிட்டு இஸ்ரேல் மகாபெரிய குற்றத்தை இழைத்து தவறு ஒன்றை விட்டுவிட்டது என்றும் அதற்கான தண்டனையை இஸ்ரேல் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது என்றும் குறிப்பிட்டிருந்தார் அயத்துள்ள அலி கமேனியின் இந்த அறிக்கையானது ஈரான் தனது பதில் தாக்குதலை அமெரிக்கா மீது மேற்கொள்ளாது இஸ்ரேல் மீது மேற்கொண்டு திருப்திப்பட்டுக் கொள்வதை வெளிப்படுத்துவதாக இருப்பதாக சில நோக்கர்கள் கூறுகின்றார்கள் பிரபல சர்வதேச இராணுவ ஆய்வாளரும் பொரியல் துறை பேராசிரியருமான மர்வான் பிஷாரா கூறுகின்ற போது இன்று ஈரான் இருக்கின்ற நிலையில் இரண்டு களமுனைகளை சமாந்தரமாக திறப்பதற்கு அது நிச்சயம் விரும்பாது இஸ்ரேலுடன் மிக மும்முரமான சண்டைகள் நாளாந்தம் நடந்து கொண்டிருக்கின்ற நிலையில் அமெரிக்கா என்கின்ற மற்றொரு களமுனையை அது ஒருபோதும் திறப்பதற்கு விளையாது அதேவேளை அமெரிக்கா கூறியது போன்று ஈரான் இலகுவில் சரணடையவும் மாட்டாது ஆனால் இந்த இரண்டுக்கும் இடைநடுவில் ஈரானுக்கு வேறு சில தெரிவுகளும் இருக்கின்றன அதில் முக்கியமானது ட்ரம்பை பற்றி பேசாமல் விட்டுவிடுவது அமெரிக்காவை கடந்து சென்று விடுவது அப்படி செய்வது ஒன்றுதான் அமெரிக்காவை சமாளிப்பதற்கு ஈரானுக்கு சரியான பதிலடி கொடுப்பதற்கு ஈரான் விரும்பினாலும் கூட அதற்கும் இந்த அணுகுமுறைதான் சிறந்த பதிலடி ஈரான் அமெரிக்காவுடன் ஒரு களமுடியை திறந்து அந்த களமுறைகளில் இழப்புகளை சந்திக்க வேண்டும் என்பதுதான் நெத்தனியாகவின் தனியாத தாகம் நெத்தனியாகுவின் விருப்பத்தை ஈரான் ஒருபோதும் நிறைவேற்றக்கூடாது நெத்தனியாகுவை தோற்கடிக்க உண்மையிலேயே ஈரான் விரும்பினால் நெத்தனியாகு விரும்புகின்ற அமெரிக்க ஈரான் சண்டையை ஈரான் முடியுமானவரை தவிர்க்க வேண்டும் என்று பொறியியல் ஆய்வாளர் மர்வான் பிஜாரா கூறுகின்றார் சமீர் சைதென்கின்ற சவுதி அரேபியாவை தளமாக கொண்டு செயற்படுகின்ற சர்வதேச ஊடகவியலாளர் கூறுகின்ற போது ஈரானின் உள்ள ஏவுகணைகளின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்து வருகின்றது ஈரானின் ஏவுகணை செலுத்திகள் பலவும் இஸ்ரேலிய வான்படையின் தொடர் குண்டுவீச்சுக்களினால் அழிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இத்தனை காலத்திற்கு ஏவுகணைகளின் ஊடாக மாத்திரம் இஸ்ரேலுக்கு எதிரான தனது யுத்தத்தை ஈரானினால் கொண்டு நடாத்த முடியும் என்று புரியவில்லை ஈரானின் வசமிருந்த ஏவுகணை செலுத்திகளில் அரைவாசிக்கும் அதிகமானவற்றை தாம் அழித்துவிட்டதாக இஸ்ரேலிய பிரதமர் நெத்தனியாக கூறியிருக்கின்ற நிலையில் ஈரான் ஏவுகணைகளை கடந்த வேறொரு போர் வடிவத்தை வேண்டிய நிர்பந்தத்தில் இன்று நின்று கொண்டிருக்கின்றது ஈரானை பொறுத்தவரையில் அதனது துணை ராணுவ குழுக்களின் மூலமே அது தனது பதில் தாக்குதல் நடவடிக்கைகளை வரையில் முன்னெடுப்பதற்கு சாத்தியம் இருப்பதாக கூறுகின்றார்கள் வளைகுடா முழுவதும் பயிற்சிகளையும் ஆயுதங்களையும் வழங்கி பேடி வருகின்றது அந்த துணை ராணுவ குழுக்கள் எதனை செய்தாலும் ஈரான் மீதான ஒரு தார்மீக பள்ளி ஏற்படுமே தவிர அந்த துணை ராணுவ குழுக்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு ஈரானை யாரும் நேரடியாக குற்றம் சுமத்திவிட முடியாது எனவே ஈரானின் பதிலடி என்பது இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் மூலமாகவும் அமெரிக்கா மீது துணை ராணுவ குழுக்கள் மூலமாகவும் இருப்பதற்கே அதிகம் வாய்ப்புகள் உள்ளதாக கூறுகின்றார்கள் சில நோக்கர்கள் இது எவ்வாறு இருக்க இஸ்ரேலும் ஈரானும் ஒன்றையொன்று மாறி மாறி தாக்குதல்களை மேற்கொண்டபடிதான் இருக்கின்றன இன்றைய தினம் ஈரானில் இஸ்ரேல் மேற்கொண்ட வான் தாக்குதல்களில் ஈரானின் ஆறு விமான நிலையங்கள் முற்றாக அழிக்கப்பட்டுவிட்டதாக விட்டதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது ஈரானின் சண்டை விமானங்கள் மற்றும் உலங்கு வானூதிகள் உட்பட பதினைந்து வான்கலங்களையும் விமான ஓடுபாதைகளையும் நிலக்கல் தளங்களையும் எரிபொருள் தாங்கிகளையும் தாம் தாக்கி அழித்துள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் உள்ள மெஹ்ராபாத் போன்ற விமான நிலையங்கள் உட்பட கிழக்கு மற்றும் மத்திய ஈரானில் உள்ள மொத்தம் ஆறு விமான நிலையங்கள் அளிக்கப்பட்டதாக கூறியதுடன் அதற்கான ஆதாரங்களையும் இஸ்ரேல் இன்றைய தினம் வெளியிட்டிருந்தது அதேபோன்று இன்று காலை இஸ்ரேலை குறிவைத்து ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டதாகவும் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு பொறுமுறைகளை மீறி சில ஏவுகணைகள் தென் இஸ்ரேலில் விழுந்து வடித்து சில பகுதிகளில் மின்சார தடை ஏற்பட்டிருந்ததாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தன இந்த நிகழ்ச்சி தயாரிக்கப்படுகின்ற வரை ஈரான் என்று காலை இஸ்ரேல் மீது மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதல்களில் ஏற்பட்ட இழப்புகள் பற்றி செய்திகள் இருக்கவில்லை ஒரு பக்கம் யுத்த செய்திகளும் அழிவுகள் பற்றிய செய்திகளும் பரிமாறப்பட்டுக் கொண்டிருக்க மறுபக்கம் சமாதானத்திற்கான பிரார்த்தனைகளும் சாமானிய மக்கள் மத்தியில் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன சமாதானத்தின் இறைவனால் மாத்திரம்தான் இந்த உலகத்திற்கு அமைதியை கொண்டு வர முடியும் என்று சாதாரண மக்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள்